Day thirty சிக்ஸுங்க. நம்ம இது வரைக்கும் அஞ்சு ஆர்டர் தான் முடிச்சிருக்கோம். ஆறாவது ஆர்டர் வந்திருக்கு. லஞ்சில் ரெண்டு ஆர்டர் தான் போட்டான், போடவே இல்லை. அதுக்கப்புறம் பார்ப்போம். அன்றைக்கி ரெண்டாயிரம் இன்சென்டிவ் முடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். லஞ்சில் ரெண்டு முடிச்சாவே முடிக்க முடியாது. இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம். டைம் இப்போது ரெண்டு மணி பக்கமாக ஆக போகுதுங்க. நம்ம இது வரைக்கும் ரெண்டாயிரம் இன்சென்டிவ்க்கு ஏழு தான் தேவைப்படுது. இருபத்தி ரெண்டு முடிச்சிட்டாங்க. ஆர்டரே போட மாட்டோம். ஃபஸ்ட் இன்சென்டிவ் வந்து பன்னெண்டரைக்கு முடிஞ்சிச்சு. ஒரு மணி நேரம் ஆர்டரே போடல. அதுக்கப்புறம் ஜோன் கிட்டே வந்தேன். அப்புறம் ஒரு ஆர்டர் போட்டான், அது ரெண்டு ட்ரிப் வந்துச்சு. இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே தான் இருக்கேன். இந்த ஐடிக்கு தெரிஞ்சு போச்சு போல், இவன் எப்படியும் ரெண்டாயிரம் இன்சென்டிவ் எடுக்க மாட்டான்னு. ரெண்டாயிரம் இன்சென்டிவ் எடுக்கலனா கூட பிரச்சனை இல்லை, லாகின் போனஸ் ஆச்சும் எடுக்கணும். இன்னொரு நாலு ஆர்டர் வந்துச்சுன்னா லாகின் போனஸ் வந்துடும். அப்படியே மனசை தாத்திப்பேன். ரெ- ரெண்டாயிரம் இன்சென்டிவ்க்கு ஈக்குவல் அமௌண்ட் வருமே அப்படின்னு நினச்சிட்டு வருவனாகுது. வெயிட் பண்ணி பார்க்குறேன். இப்போ ஒரு கூத்தாகி போச்சுங்க. கேமராவை எடுத்து மவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தேனா ஹெல்மெட்டில். சரி மவுண்ட் பண்ணுற நேரம் கஸ்டமரை கால் பண்ணி ஒரு அலர்ட் பண்ணி விட்றோன்னு சொல்லிட்டு கால் பண்ணுறேன். அவர் எடுத்தோடனே ஆ கீழே வரேன் சார் அப்படின்ட்டு சொல்லிட்டு கால் கட் பண்ணிட்டாரு. எனக்கு ஒரு டைமில் தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயோ கீழே வரேன்ட்டாரா, நம்ம இங்கேருந்து போகிறதுக்கே என்ன ஏழு நிமிஷம் ஆகும். அதாவது ஆமாம், ஏன்னா கேமரா மவுண்ட் பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷமும் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். பட் கால் பண்ணிட்டாரு அவரு. நான் சொல்லி வாய முடியல, சும்மா செக்கப்பு தாங்க பண்ணேன், இன்னும் டக்குன்னு போயிடும். அவ்வளோதான், இன்னும் இரநூறு மீட்ரு தாங்க. இன்னும் ரெண்டு ஆர்டர் போட்டோம்னா லாகின் போனஸ் வந்துடும். வந்துரும்னு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். அதை முடிச்சிட்டேன்னா அதுக்கடுத்து ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு இன்னும் மூணு தான் இருக்கும். அந்த மூணு ஆர்டர் கொடுத்தா இரநூறுவா வருங்க. என் மனசு என்ன சொல்லுதுன்னா, நாலு மணி வரைக்கும் தானே உன் டைமு, நாலு மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுவும் ஒரு வாஸ்தவமான ஒரு நிகழ்வு தான். ஏன்னா ஆர்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்னா நாளைக்கு ஏதோ ஒரு சொதப்பல் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். நான் இந்த பிளாகை கொஞ்சம் மாற்றி எடுத்துகிட்ருக்குல்ல, டைமிங்கை குறைக்கணும் டைமிங்கை குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைக்க பார்க்குறேன், குறைக்கவே முடியலங்க. பதினேழு நிமிஷம் பதினாலு நிமிஷம் குறைச்சேன், மறுபடியும் ரெண்டு நிமிஷம் குறைச்சேன். என்னோடய கான்செப்ட் என்னென்னா எட்டு நிமிஷத்தில் கொண்டு வரணும் வீடியோவை, அதுவும் ஒர்த்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். என்னால் குறைக்கவே முடியல. அதேமாரி குறைச்சோம்னா அந்த வீடியோவே நல்லா இருக்க மாட்டேங்குது. இவர் வேறு எங்கே நிற்கிறாருன்னு வேறு தெரில. ஆ இங்கே இருக்காருங்க. கால் பண்ணி அலர்ட் பண்ணலாம் தான் இருந்தேன், நீங்கள் அதுக்குள்ளே நான் கீழே வரேன்னு சொல்லிட்டீங்க.
ஓ அப்படியா?
Okay okay, thank you.
சரி, நீங்கள் வந்துட்டீங்கன்னு நினச்சேன்.
சரி நான் கூட அப்பார்ட்மெண்ட்டுன்னு நினச்சேங்க, வீடுங்க. அப்போ அஞ்சு நிமிஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. கம்ப்ளீட் பண்ணிப்போம். அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்கிறேன். இந்த ஆர்டருக்கு வந்து நூற்றி அஞ்சு ரூபா போட்டிருந்தான். முடிஞ்ச அளவு இனிமேட்டு என் வீடியோவை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகிறேங்க. நூற்றி எட்டு ரூபா வந்திருக்கு. நூற்றி எட்டு ரூபா. முன்னெல்லாம் பிளாக் வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. இனிமேட்டு நான் போரே அடிக்கக்கூடாது. பத்து நிமிஷம் வீடியோனா பத்து நிமிஷமும் வீடியோ நல்லா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு வீடியோ போர் அடிக்குமா போர் அடிக்காதான்னு சொல்லி எனக்கே தெரிஞ்சிருங்க. டே தேர்ட்டி ஃபைவ் வீடியோ, அந்த வீடியோ நான் எடிட் பண்ணி மொத்தம் அஞ்சு டைம் பார்த்தேன். அஞ்சு டைம் பார்த்துமே எனக்கு போர் அடிக்கவே இல்லை. அது மாதிரி தான் எடிட் பண்ணோம். என்னோடய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் பார்க்கும்போது ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது ஒரு டைம் பார்க்கும்போது கொஞ்சம் ஓகே அப்படின்னு இருக்கும். மூணாவது டைம் பார்க்கும்போது அடடடடா என்னடா அது அப்படின்ட்டு இருக்கும். ஃபாஸ்ட்டாக இருக்குமா? அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். யாராச்சும் என்கிட்ட ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதை நான் வந்து அவ்வளோ மைண்டில் ஏற்றிக்க மாட்டேன், அவ்வளோ நான் மனப்பாடமாக வச்சுக்க மாட்டேன். அதே நான் ஒரு விஷயத்தை பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன், அதை தெரிஞ்சுக்கிறேன்னா டக்குன்னு புரிஞ்சுப்பேன். இன்னும் அஞ்சு ஆர்டர் தேவைங்க. அமௌண்ட்டு ஆயிரத்தி எழுபத்தி நாலு ரூபா தான் வந்திருக்கு. இன்னும் ஆயிரத்தி நூறுரூவா வரும்னு நினச்சேன். அவ்வளோதான் போல். ஒரு வேளை பிரம்மையாக இருக்குமோ? ஃபைனலி ரிசல்ட்டு என்னன்னா, நம்மளால் லைன் மனசு எடுக்க முடியல, செகண்ட் அண்ட் சண்டே முடிக்க முடியலங்க. எனக்கு லஞ்சிலே தெரியும், லஞ்சில் மினிமம் நாலு ஆர்டர் முடிக்கணும். நாலு ஆர்டர் முடித்தா தான் ரெண்டாவது சண்டே முடிக்க வைப்பான். இருந்தாலும் வர வரைக்கும் வரட்டுமே அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஓட்ட வந்துட்டேங்க, லீவ் போட வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போது இருபத்தஞ்சாவது ஆர்டர் தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இந்த பொண்ணு வேறு கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்குது, ஃபோனே எடுக்க மாட்டேங்குதுங்க. இந்த தெருக்குள்ளே தான் ரூட்டு காமிக்குது. யாரையுமே காணோம் எட்டின வரைக்கும். ஹலோ,
வந்துட்டீங்களாண்ணா?
வந்துட்டேங்க, கொஞ்சம் கால் பண்ணால் எடுங்க.
நான் எப்பயோ ஆர்டர் பண்ணதுண்ணா, இப்போ தான் வருது.
எங்கே இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு வீடுண்ணா.
கொஞ்சம் அப்படியே வெளியே வரீங்களா? ஹலோ,
ஹலோ.
கொஞ்சம் அப்படியே வெளியே வாங்கங்க.
ஆ
இல்லை இந்த நாய்ங்க வேறு ஒன்று என்னை பார்த்து தான் குலைக்குது, அப்படியே குலைக்காத மாதிரியே போகுது பார்த்தியா. இருந்தாலும் டெலிவரி பண்ணிட்டு வரேன். இதுக்கு மேலே இந்த செருப்பு வேறு ஒன்று. குடும்பம் குடும்பமாக பார்த்துதுங்களே. அதாங்க வெளியே வாங்க, கேட்டில் நிற்கிறீங்களா?
ஆ லாஸ்ட்லண்ணா இங்கே இல்லை.
கடா கூட யாரையுமே காணோம். அக்கா நீங்களா? Thank you. போகிற போக்கில் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஆர்டர் போட்டாலும் ஆர்டர் போடுவோம். டென்ஷனாகவே இல்லைங்க இப்போல்லாம் இன்சென்டிவ் விட்டோம்னா. மணி நாலேகால் ஆகுதுங்க. சுற்றி சுற்றி சுற்றிங்கே இருக்குது. அறுபத்தொம்பது ரூபா வந்துருக்கு. இன்னும் நாலு ட்ரிப்பு வேணுமா ரெண்டாவது இன்சென்டிவ்க்கு? நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ச்சே, நைன் மனசும் போச்சு, ரெண்டாவது இன்சென்டிவ் போச்சு இன்றைக்கி. லஞ்சில் அந்த ரெண்டு ஆர்டர் முடிச்சதுனால ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வந்துருக்குதுங்க. இன்சென்டிவ் ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா பக்கமாக வரும். நேற்று நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்தோம், இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு தான். முந்தா நேற்று ஆயிரத்தி எழுநூறு. அதனால் அமௌண்ட் இப்படி மாறி மாறி வருமா? இதெல்லாம் நான் வந்து சண்டையே பண்ணிக்கிறது இல்லை. நமக்கு ஒரு நாளைக்கு வேலை செஞ்சோம்னா ரெண்டாயிரரூவா கணக்கு வரணும். மொத்தம் அஞ்சு நாள் வேலை செய்கிறோமா பத்தாயிரம் கணக்கு வரணும். ஆறு நாள் வேலை செஞ்சால் பன்னெண்டு, ஏழு நாள் வேலை செஞ்சால் பதினஞ்சு. இப்படி தான் என்னோடய கால்குலேஷன் இருக்கும். வீக்லி அமௌண்ட் இது வரைக்கும் ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்திருக்கு. நாளைக்கு இன்சென்டிவ் ஒரு நானூறுரூவா வரும். அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி அறநூறுவா பக்கமாக வந்துடுச்சா. இன்றைக்கி இன்சென்டிவ் விட்டுட்டோமா, எப்படியும் நாளைக்கு இன்சென்டிவ் வந்தாலும் வந்துடும். இருங்க, ஆர்டர் அமௌண்ட்டு நான் பார்க்குறேன், வருமா வராதா நானும் சொல்லிடுறேன். மிஸ்டேக் ஃபுல்லுமே என் மேலேயா அவன் மேலேயான்னு சொல்ல முடியல என்னால். ஏன்னா அவன் போட்ட ஆர்டர் வெறும் ரெண்டு ஆர்டரு தான். நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கு ஆர்டர் அமௌண்ட் மட்டும். இன்சென்டிவ் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கு. ஓகே, ஓரளவு கரெக்டாக தான் இருக்குது. நாளைக்கு வந்துடும் ரெண்டாவது இன்சென்டிவ். இந்த வாரத்தில் எப்போயாச்சும் ஒரு நாள் லீவ் போடலான்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்குங்க. மைண்டு அதுவாகவே இருக்குது, ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது எனக்கு. போன வாரம் செவ்வாய்க்கிழமை லீவ் போட்டது தான், அப்புறம் தொடர்ச்சியாக வேலைக்கு வந்துகிட்டே இருக்கேன். ஒம்பது நாள் ஆகுது. நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமை. நாளைக்கு சப்போஸ் லீவ் போட்டேன் அப்படின்னா நாளைக்கு ஒரு பிளாக் எடுக்கலாங்க. ஆனால் அந்த பிளாக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம். பார்ட் டைம் ஏர்னிங் தான் அது. அதான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். சரி ஓகே, இந்த வீடியோ ரன் பண்ணிக்கிறேன்.